வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூன்றாவது முறையாக சீரியலில் நடிகை ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Chellamma சீரியலில் தொடர்ந்து பல சீரியல் நடிகர்கள் மாற்றப்பட்டே தான் வராங்க. இந்த நிலையில் இப்போது ரீசண்டாக பூஜா கதாபாத்திரத்தில் நடித்த ஒரு சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. பூஜா கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் மதுமிதா அவங்க தான் நடிச்சிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் வேற ஒரு சீரியல் நடிகை அந்த கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. இப்போது அவங்களும் மாற்றப்பட்டு புது சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. இவங்க பெயர் ரஞ்சனா. இவங்க ஆல்ரெடி நினைத்தாலே இனிக்கும் சீரியலையும் நடிச்சிட்டு வராங்க. இனி பூஜாவா Chellamma சீரியலில் ரஞ்சனா அவங்க தான் நடிக்க இருக்காங்க. ரஞ்சனா அவங்களுக்கு Tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் Chellamma சீரியல் 2.91 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. மத்திய வரிசையில் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒரு நல்ல டிஆர்பி ரேட்டிங்கோட தான் Chellamma சீரியல் இருக்குது. Chellamma டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.